வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கீரிப்பாறை வாழையத்து வயல் பகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட 200 குடும்பங்களுக்கு கலப்பை மக்கள் இயக்க நிறுவன தலைவர் பி.டி. செல்வகுமார் அரிசிப்பை மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் கொடுத்து உதவினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் தடிக்காரன் கோணத்தை அடுத்துள்ள கீரிப்பாறை வாழையத்து வயல் பகுதியில் மலை கிராம மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் ரப்பர் பால் வெட்டும் தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்கள் மழையினால் வேலைக்கு செல்ல இயலாமலும் வீடுகள் இடிந்த நிலையிலும் பெரும் அவதிப்பட்டு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்து வருவதை அறிந்து கலப்பை மக்கள் இயக்க நிறுவன தலைவர் பி.டி. செல்வகுமார் அம்மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான அரிசி பைகள், அத்தியாவசிய பொருட்களை 200க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கி ஆறுதல் கூறினார். இந்நிகழ்வில் குமரி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பாலகிருஷ்ணன், ஒருங்கிணைப்பாளர் கிராஸ் கல்லூரி தாளாளர் அருள்ராஜ், நாகர்கோயில் மாநகராட்சி பகுதி இயக்க அமைப்பாளர் ஆனந்த், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செந்தில் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அன்புக்குரிய வாழையத்துவயல் ஊர் பொதுமக்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, வாலிபர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் கலப்பை இயக்க மக்கள் இயக்கத்தின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அருமையான கலப்பை மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் அருமையான பி.டி. செல்வகுமார் அட்வொகேட் அவர்கள் நம்மத்தில் வந்திருக்கின்றார்கள். அவருடைய உண்மையான நோக்கமே மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரிய எண்ணத்தோடு இன்றைக்கு தமிழகத்திலே நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது ஏழை எளிய மக்களுக்கு இன்னுமாக ஸ்கூல் இன்னும் மண்டபங்களை அவர்கள் கட்டி கொடுத்து வருகின்றார்கள். இன்றைக்கு உங்கள் மத்தியிலே மழை நிமித்தமாக மக்கள் துன்புறுவார்களே, அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு எண்ணத்தோடு உங்கள் மத்தியிலே நாங்கள் அருமையான எங்களுடைய தலைவர் செல்வகுமார் அவருடைய தலைமையிலே, பாலகிருஷ்ணன் அவருடைய முன்னிலைமையிலே நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். உங்களை பார்ப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். எனவே அருமையான பி.டி. செல்வகுமார் அவர்களை நம்ம வாழ்த்துகிறோம். எல்லாரும் உங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கும் முன்னமாக கரங்களை தட்டி அவர்களுக்கு நம்முடைய நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாது உங்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு தேவையான அரிசிகளை அருமையான எங்களுடைய தலைவர் அவர்கள் உங்களுக்கு தருவார்கள். அதை பெற்று இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். அருமையான பி.டி. செல்வகுமார் அட்வொகேட் அவர்களுக்கு இறைவனிடத்திலே நீங்கள் மன்றாடுங்கள். நிச்சயமாக இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. இன்னும் ஏராளமான மக்களுக்கு எங்களுடைய கலப்பை மக்கள் இயக்கத்தின் சார்பாக நல்லதை செய்ய வேண்டும். இன்னுமாக நல்லதை செய்து நாடு முன்னேற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் இன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்னுமாக அருமையான தலைவர்களுக்கு இறைவன் நல்ல ஒரு ஆயுசை கொடுக்க வேண்டும். இன்னும் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல எண்ணத்தையும் வருமானங்களையும் கொடுக்க வேண்டும். எனவே அவர்கள் பெரிய ஒரு பணக்காரர்கள் இல்ல, கஷ்டப்பட்டு வாழ்க்கையிலே முன்னேறியவர்கள். ஏழை மக்கள் வாழ வேண்டுமே என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய எண்ணத்தோடு தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே எங்கேயோ வந்து வருகிறது அப்படி அல்ல, தனக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தில் ஒரு பங்கை ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு அவர்களுக்கு காணப்படுகிறது. அதன் நிமித்தமாக தான் நாங்கள் உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறோம். உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். அடிக்கடி உங்கள் மத்தியிலே வருவோம். இனிமாக உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாங்கள் செய்வோம் என்பதிலே உங்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இறைவனிடத்திலே நீங்கள் மன்றாட வேண்டும். எங்களுடைய கலப்பை மக்கள் இயக்கத்திற்காக இன்னும் கொடுக்க வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டும். பள்ளிக்கூடம் இல்லாத இடங்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க வேண்டும். இன்னுமாக உடை இல்லாத மக்களுக்கு உடை கொடுக்க வேண்டும். உணவு இல்லாத மக்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு <clears throat> பெரிய உணர்வோடு நாங்கள் காணப்படுகிறோம். தொடர்ந்து நாங்கள் செயல்படுவோம் என்பதிலே கலப்பை மக்கள் இயக்கத்தின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்பானவர்களே, வாழையத்துவயல் பகுதிக்கு இன்றைக்கி வந்திருக்கோம். நாங்கள் வந்து இன்றைக்கி தொடர்ச்சியாக இந்த தொடர்ச்சியாக 15 நாள் மழை பெய்துட்டுருக்கு. இந்த ஏழை எளிய மக்களை பற்றி நாங்கள் ரொம்ப கவனம் செலுத்துகிறவங்க. அவங்க மழை இருக்கும்போது அவங்களால வேலை செய்து அவங்க காசுலாம் அவங்களால சம்பாதிக்க முடியாதுன்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அதனால் ஒவ்வொரு பகுதிகளாக ஏழை எளிய மக்களை பார்த்து பார்த்து நாங்கள் அரிசி மூட்டைகளை அவங்களுக்கு முதல்ல கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வாழைத்து வயலுக்கு கொடுக்குறோம். ஒரு கனத்த மழை தான் எல்லா இடத்துக்கும். கூலி தொழிலாளிகளெல்லாம் வேலைக்கு போக முடியலன்னு எனக்கு நிறைய பேர் சொன்னதுனால தான் நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். எங்களால் முடிஞ்ச ஒரு அரிசி மூட்டைகள் ஃபஸ்ட்டு இதுவாக நிறைய ஊருக்கு கொடுத்துட்டு வரோம். அதில் இந்த மக்களுக்கு கொடுக்குறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏழை எளிய மக்களை படிக்க வைக்கணும். அண்ணன் சொன்ன மாதிரி, அருள்ராஜ் அண்ணன் சொன்ன மாதிரி, என் கூட பாலகிருஷ்ணன் வந்திருக்காரு, ஆனந்த் வந்திருக்காங்க, பிரதீஷ் வந்திருக்கா. அப்புறம் எல்லாருமே இந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் வந்திருக்கோம். கலப்பை மக்கள் இயக்கம் எப்போவுமே ரொம்ப பாதிக்கப்பட்ட, ரொம்ப பிற்படுத்தப்பட்ட பழங்குடி இன மக்கள் அவங்க கூட இருந்து நாங்கள் உழைக்க காத்துக்கிட்டு இருக்கோங்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். அவங்க கஷ்டத்தில் நாங்களும் பங்கு பெறணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். எல்லோருக்கும் இந்த அரிசி மூட்டையை கொடுப்பதில் எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. மீண்டும் உங்கள் மத்தியில் நாங்கள் வருவோம் என்பதையும் கலப்பை மக்கள் இயக்கம் உங்களுடைய எப்பவும் இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.